அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms. இந்த பதிவு தேதி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 13, 2026. இதில் வந்து மொத்தமாக 4 பசுக்கள் வரும். இவை அனைத்துமே வந்து தற்போதைய விற்பனை பதிவாக அல்ல. இவை அனைத்துமே நம் பண்ணை மூலம் கடந்த 4 நாட்களில் விற்பனை செய்யப்பட்ட பசுக்கள் தான். அவை மொத்தமாக எங்கெங்கு யார் யாருக்கு விற்பனை செய்யப்பட்டது அப்படிங்கிற முழு விவரம் தான் இதில் நம்ம சொல்ல இருக்கிறோம். ஏன்னா நிறைய பசுக்கள் தற்போது வந்த வண்ணம் உள்ளன. அவை அனைத்தையுமே நம்மளோட வந்து பதிவேற்றம் செய்வதற்கு பொதுவான நேர அவகாசம் நமக்கு கிடைக்கிறதில்ல. அதனால் இந்த அழகான கரிசல் நிற மூன்றாம் ஈத்து நிறைசினை பசு வந்து பார்த்திங்கன்னா நேற்று முன்தினம் வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் அருகிலே இருக்கக்கூடிய நமது நண்பர் ஒருவருக்கு, ஏற்கனவே அவர் நம்மகிட்ட பசு வாங்கியிருக்காரு. அவர் நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய மூன்றாவது பசுவாக இந்த பசு வந்து தேனி மாவட்டம் சென்றது, இந்த கரிசல் நிற பசு. அடுத்ததாக இந்த பசு வந்து பார்த்திங்கன்னா நேற்று இரவு, அதாவது ஜனவரி 12ஆம் தேதி நேற்று இரவு வெறும் 2.5 அடி உயரம் கொண்ட இரண்டாம் ஈத்து நிறை சினை பசு. ஒரு நல்ல சந்தன பிள்ளையும் இல்லாத ஒரு மயிலையும் இல்லாத ஒரு நிறம், மடிக்கூச்சம் இல்லாத ஒரு அழகான குட்டை பசு, நல்ல குட்டை பசு. வெறும் 2.5 அடி உயரம் தான். பொதுவாக இடுப்பு உயர மாடுகள் நம்ம போடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முட்டி அல்லது அதுக்கு லேசான ஒரு உயரம், அதுக்கு மேலே தான் இருக்கும். சுத்தமாக ஒரு 2.5 அடி உயரம் கொண்ட ஒரு நிறை சினை பசு இது. இந்த பசு வந்து பார்த்திங்கன்னா நமது உடுமலைப்பேட்டை அருகில் இருக்கக்கூடிய மலையாண்டிப்பட்டணம் அந்த கிராமத்துக்கு நல்ல முறையில் நேற்று இரவு வந்து நம்ம வந்து ஒரு ஐயா ஒருத்தங்களுக்கு டெலிவரி செய்து கொடுத்தோம். அடுத்ததாக இந்த பசுவுமே வந்து பார்த்திங்கன்னா அதே உடுமலைப்பேட்டை அருகில் இருக்கக்கூடிய அந்த நம்ம முன்பு சொன்ன மலையாண்டிப்பட்டணம் கிராமத்துக்கு பக்கத்தே இருக்கக்கூடிய பூசாரிப்பட்டி அப்படிங்கிற கிராமத்துக்கு இந்த அழகான 3.25 அடி உயரம் கொண்ட ஒரு மூன்றாம் ஈத்து நிறை சினை பசு, ஒரு மடிக்கூச்சம் இல்லாத நல்ல முக லட்சணமான உடல் லட்சணமான அதாவது நல்ல கை வளர்ப்புக்கேற்ற ஒரு அருமையான பசு. இந்த பசு 3.25 அடி உயரம், ஒரு நேரத்துக்கு ஒரு 1.5 லிட்டரு குறையாத அளவில் கறவை திறன் கொண்ட ஒரு அருமையான பசு. இந்த பசு அந்த உடுமலைப்பேட்டை அருகில் இருக்கக்கூடிய பூசாரிப்பட்டி அப்படிங்கிற கிராமத்துக்கு ஒரு ஐயா ஒருத்தங்களுக்கு இந்த பசுவையும் நேற்று இரவே வந்து நம்ம நல்ல முறையில் இறக்கி கொடுத்துட்டு வந்தோம் நம்மளுடைய பண்ணை வாகனம் மூலியமாகவே. அதற்கு அடுத்தபடியாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 9ஆம் தேதி ஒரு பதிவு, ஒரு செவலை நிற பசு, அழகான பசு போட்டிருந்தோம். அது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த பசு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆண்டிப்பட்டியிலிருந்து வேலப்பர் கோயில் போகக்கூடிய வழியில் வேலப்பர் கோயிலுக்கு சற்று முன்னதாக ஒரு சிவாலயம் ஒன்று இருக்குது. அந்த சிவாலயத்தை சேர்ந்த சாமிகள் ஒருத்தங்களுக்கு அவங்க பதிவு போட்டு ஒரு 10 நிமிடத்திலேயே வந்து நம்மள்கிட்ட முன்பணம் செலுத்தி உறுதிப்படுத்திக்கிட்டாங்க. அவங்களுக்கு நேற்று இரவு தான் இந்த பசுவும் நல்ல முறையில் கொண்டு போய் நேற்று இரவு ஒரு 2-3 மணி இருக்கும் அந்த சமயத்தில் கொண்டு போய் இறக்கி கொடுத்துட்டு வந்தோம். தொடர்ந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய இது போன்ற ஆதரவுக்கு, உங்களுடைய நம்பிக்கைக்கு எங்களுடைய கோடான கோடி நன்றிகள்.